கோவையில் முதல் முறையாக நவீன வசதிகளுடன் கூடிய உயர் தரத்திலான மறுவாழ்வு மையம். கோவையில் முதன்முறையாக பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் பொதுவான ஹெல்த் கேர் தொடர்பான மறுவாழ்வு மையம் துவங்கப்பட்டது. சந்திரா பவுண்டேஷன், சைஃபர் பவுண்டேஷன் இணைந்து துவங்கியுள்ள இதில் உயர் தரத்திலான நவீன உபகரணங்கள் மற்றும் வசதிகளுடன் சிறப்பு நிபுணர்கள் மற்றும் மருத்துவர்களை கொண்டு இயங்க உள்ளதாக மறுவாழ்வு மையத்தின் இயக்குநர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைகளில் நோய்க்கான சிகிச்சை எடுத்து முடித்தாலும், காயம், அறுவை சிகிச்சை, நோய் அல்லது நோயை தொடர்ந்து அல்லது வயதுக்கு ஏற்ப அவர்களின் செயல்பாடு குறைந்து விடுவதால், நோயை தாண்டி மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப ஒரு கட்டத்தில் மறுவாழ்வு மையங்கள் அவசியமாக உள்ளன. அந்த வகையில் கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய சைஃபர் பவுண்டேஷன் எனும் மறுவாழ்வு மையம் துவங்கப்பட்டுள்ளது.
Hi to everyone. இங்கே நம்ம வந்து சைஃபர் ஃபவுண்டேஷன் ரன் பண்ணுறோம். இது வந்து பாஸ்ட் 3 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். என்னோட பேர் அரவிந்த் மகுடேஸ்வரன் and he's
I'm Kishore, physiotherapist.
And இந்த ஃபிசியோதெரபி சென்டரில் இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறது லயன்ஸ் கிளப்போட present district governor sir and past district governor and Bharathi ma'am வந்துட்டுருக்காங்க. அண்ட் ரோட்ராக்ட் கிளப்லேருந்து
ராம் பிரசாத் சார் வந்திருக்காரு, கோட்டா குரூப் அவங்க. தென் ரவிச்சந்திரன் sir, special social worker, so அவர் வந்திருக்காரு. தென் சுரேஷ் கோகுல்தாஸ், இந்த பில்டிங் ஓனர் ப்ளஸ் வந்து அவர் சோசியல் ஒர்க்கர், ஸோ ரோட்டரி கிளப்போட மெம்பர், ஸோ அவரும் வந்திருக்காரு.
இப்போ ஜென்ரலாக ஃபிசியோதெரப்பி சென்டர்னா வந்துட்டு நம்ம என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும். That is injury ப்ரிவென்ஷன்லேருந்து ஸ்போர்ட்ஸ் ரெக்கவரிலேருந்து எல்லாமே பண்ணுவோம். அதை